அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸம் ஸம் நீரை குடிக்கும் பொழுது நின்று கொண்டு குடிக்கலாமா, பிஸ்மில் சொல்ல வேண்டுமா என்று ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இதை பொறுத்தவரையில் பொதுவாக நின்று கொண்டு குடிப்பதை நபியவர்கள் தடுத்ததற்கு பல ஹதீஸுக்கள் இருக்கிறது. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் சஹீஹுல் முஸ்லிமிலே 2024வது செய்தி, 2025வது செய்தி. நஹா, அதாவது அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின் நஹி அன் ஷுர்பி காயிமன், நபி அவர்கள் நின்று கொண்டு குடிப்பதை தடை செய்தார்கள் என்று வரக்கூடிய செய்தி. அதே போலதான் நஹா அனி ஷுர்ப் காயிமன், நபி அவர்கள் நின்று கொண்டு குடிப்பதை தடுத்தார்கள் என்ற செய்தி. அனசிபுன் மாலிக் என்ற நபித்தோழர், அபி சயீதுல் குத்ரி என்ற நபித்தோழர் அறிவிக்கக்கூடிய இந்த செய்திகளை எங்களுக்கு பார்க்கலாம். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸம் ஸம் நீரை பொறுத்தவரையில் சஹீஹுல் புகாரில் 1637வது செய்தி, சஹீஹுல் முஸ்லிமிலே 2027வது செய்தி. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், சக்கைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நபி அவர்களுக்கு நீர் ஊற்றினேன், மின் ஸம் ஸம் தண்ணீரை நீரை கொடுத்தேன், நபி அவர்களுக்கு குடிப்பதற்காக கொடுத்தேன். ஃபஷரபஹு காயிம், நபி அவர்கள் நின்று கொண்டே குடித்தார்கள் என்ற செய்தியை பார்க்கலாம். அதே போல ஏனைய நீர்கள், அதாவது ஏனைய நீர்களை பொதுவாக நபி அவர்கள் தடுத்தார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. ஸம் ஸம் நீரை நின்று கொண்டு குடித்தார்கள் என்ற செய்தி வந்திருக்கிறது. அதிகமான அறிஞர்கள் ஸம் ஸம் நீரை நின்று கொண்டும் குடிக்கலாம், நபி அவர்கள் குடித்திருக்கிறார்கள் என்ற கருத்தை சொன்னாலும் இன்னும் சில செய்திகளில் நபி அவர்கள் ஏனைய நீர்களையும் நின்று கொண்டு குடித்திருக்கிறார்கள் என்ற செய்தியும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சஹீஹுல் புகாரியில் 5615வது செய்தி. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒருமுறை ஷரிப காயிமன், நின்று கொண்டு குடித்தார்கள். சும்ம கால இன்ன உனாசன் யக்ரஹு அஹதுஹும் ஐ யஷ்ரப வஹுவ காயிம், குடித்துவிட்டு சொன்னார்கள், சில மனிதர்கள் நின்று கொண்டு குடிப்பதை வெறுக்கிறார்கள். வ இன்னி ரஐத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நபி அவர்கள் செய்வதை கண்டிருக்கிறேன். ஃபஅல கமா ரஐத்துமூனி ஃபஅல்து, நபி அவர்கள் செய்வதை நான் எவ்வாறு செய்தேனோ அப்படித்தான் நானும் செய்தேன். நபி அவர்கள் நின்று கொண்டு குடித்திருக்கிறார்கள் என்ற செய்தியை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள். எனவே இப்படி சில செய்திகள் நபி அவர்கள் நின்று கொண்டு நீர் அருந்தினார்கள் என்பதற்கு எங்களுக்கு பார்க்கலாம். அஹ்மத் எனும் கிரந்தத்தில் 797வது செய்தி, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொட்டு வரக்கூடிய செய்தி, ஏற்கனவே சொல்லப்பட்ட அதே செய்தி. திர்மிதி எனும் கிரந்தத்தில் 1881வது செய்தி, இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், குன்னா நஅகுலு அலா அஹ்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ நஹ்னு நம்ஷி, நாங்கள் நடந்து கொண்டு சாப்பிடக்கூடியவர்களாக நபி அவர்களுடைய காலத்தில் இருந்தோம். வனஷ்ரபு வ நஹ்னு காயிம், நாங்கள் நின்று கொண்டு குடிக்கக்கூடியவர்களாகவும் இருந்தோம் என்று சொல்லக்கூடிய செய்தியை திர்மிதி எனும் கிரந்தத்தில் சஹீஹான ஹதீஸாக பார்க்கலாம். எனவே இந்த ஹதீஸுக்களை வைத்து அறிஞர்கள் ஆரம்ப காலத்தில் நின்று கொண்டு குடிப்பது, நின்று கொண்டு சாப்பிடுவதெல்லாம் அனுமதிக்கப்பட்டிருந்தது என்றாலும் பின்னர் நபி அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு சட்டத்தை கொடுக்கிறார்கள். ஸம் ஸம் நீரை பொறுத்தவரையில் அதை நின்று கொண்டு குடிக்கலாம், அதற்கு தடைகள் எதுவும் கிடையாது என்ற ஒரு கருத்தையும் சொல்கிறார்கள். பொதுவாக குடிக்கும் பொழுது பிஸ்மில் சொல்ல வேண்டும். நபி அவர்கள் சொன்னார்கள், சம்மில்லா அதாவது சம்மில்லா, நீ பிஸ்மில் சொல்லு என்று நபி அவர்கள் ஒரு குழந்தையை பார்த்து கட்டளையிட்டார்கள். பிஸ்மிலை சொல்லுவது நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழமையாக இருந்திருக்கிறது. எல்லா நேரத்திலும் நபி அவர்கள் பிஸ்மில் சொல்லியிருக்கிறார்கள். குடிப்பானங்களை குடிக்கும் பொழுதும் சாப்பாடுகளை சாப்பிடும் பொழுதும் நபி அவர்கள் பிஸ்மில் சொல்லியிருக்கிறார்கள் என்ற செய்தியை எங்களுக்கு பார்க்கலாம். ஜஸாக்குமுல்லாஹ்.